ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30ம் தப்பாமல் சொல்லி மார்கழி நோன்பிருப்பவர்கள் திருமாலின் திருவருளையும் அனைத்து செல்வங்களையும் ஒருங்கே பெறுவராம் என்பதை செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்ற சாத்துமறையின் இறுதியடிகள் வாயிலாக நாம் அறியலாம். என்னை அடைய என்னிடம் மனதை வை, என் பக்தனாகிவிடு, என்னையே வணங்கு, என்னை வழிபடு என்று பகவான் கீதையில் குறிப்பிடுவதையே திருப்பாவை பாடல்கள் வாயிலாக நமக்கு உணர்த்துகிறாள் ஆண்டாள் பிராட்டியார். ஆம், திருப்பாவையின் முதல் 10 பாசுரங்கள் இறைவன் திருப்பெயரை பாடு என்றெடுத்துரைக்கும். இரண்டாவது 10 பாசுரங்கள் இறைவனின் திருவடிகளில் மலர் தூவி வழிபாடு செய் என்று வழிகாட்டும். மூன்றாவது 10 பாசுரங்களோ அவன் திருவடியில் சரணாகதி அடைந்துவிடு என்று வலியுறுத்தும். இன்று திருப்பாவையிலிருந்து 8ஆம் பாசுரம். இன்று மார்கழி 8ஆம் நாள். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன காண், மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகான் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய். பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளேலோரெம் பாவாய். இதன் பொருள், கிழக்கு வெளுத்து விட்டது. எருமைகள் மேய்ச்சலுக்காக பசும்புல் தளங்களில் பறந்து நிற்கின்றன. அநேகமாக எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்து சேர்ந்து விட்டார்கள். அவர்கள் உடனே நீராடப் போக வேண்டும் என அவசரப்படுகிறார்கள். அவர்களை உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு மகிழ்ச்சியை மட்டுமே சொந்தமாக கொண்ட சிலை போன்ற அழகிய பெண்ணே, உன்னை கூவி கூவி அழைக்கிறோம். கேசி எனும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அதன் வாயை பிளந்து கொன்றவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றவனும் தேவாதி தேவனுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஐயோ என்று இரக்கம் கொண்டு நமக்கு அருள் தருவான். ஆகவே உடனே உறக்கம் கலைந்து எழுந்து வருவாயாக. குறையொன்றும் இல்லாத கோவிந்தனை நம் சிற்றறிவால் பாடி புகழ்ந்திடல் சாத்தியமா? அதற்கான பறையையும் அவனேதான் தந்தருளல் வேண்டும். பறை என்றால் வலிமை, பறை என்றால் வீரம். வீரமிக்க ஆடவரையே பாவையர் விரும்புவர் என்பதாலேயே கண்ணனின் வீரச் செயல்களை இப்பாசுரத்தில் பாடி மகிழ்கிறாள் கோதை. நாமும் அப்பரந்தாமன் புகழ் பாடி பறை பெறுவோமாக.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.